ஏன்னா முன்னாடிலாம் போஸ்ட் வரும் எதுனாலுமே. இப்போது போஸ்ட்டுலாம் வந்துருந்துச்சுன்னா அந்த முதியவர் வந்து தெரிஞ்சிருப்பார். தெரிஞ்சு அவர் ஆடிட்டர்ட்டையோ அட்வொகேட்டையோ போய் அதை ஒரு சின்ன பிரச்சனை தான். அந்த நோட்டீஸை பார்த்தீங்கன்னா அது ஒன்றுமே இல்லை. அது அந்த ப்ராப்பர் ரிப்ளை கொடுத்துருந்தா கூட சரியாக இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், அவர் ஹைகோர்ட்டு போகணும், அது ஒரு பெரிய பிரச்சனை. அது பண்ணாதுக்கப்புறம் தான் அவர் வந்து பேங்க்கை வந்து சரி பண்ண முடியும், க்யூர் பண்ண முடியும். இதில் என்ன தெரியுதுன்னா, ஒன்று டிபார்ட்மெண்ட்டில் அதிகாரிகள் வந்து நமக்கு ரெக்கவரின்னும் போது காட்டுற இன்டென்ஷன் ஒரு இதை நோட்டீஸ் அந்த இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வியாபாரிகளுக்கு வந்து ஒரு ஃபோன் மூலயமா சொல்லி, நான் உங்களுக்கு மெயில் அனுப்பியிருக்கோம், உங்கள் போஸ்ட் அனுப்பியிருக்கோம், நீங்கள் இந்த நோட்டீஸுக்கு உங்களோட வரி ஆலோசகர்கிட்ட கலந்துட்டு வாங்க, இல்லை எங்கள்கிட்ட வாங்க, நாங்கள் என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருந்தும் அவங்களுக்கு ஒரு இன்டிமேட் பண்ணிட்டா வியாபாரிகள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வியாபாரிகளுமே என்ன பண்ணணும்னா இதை பழகிக்கிறணும். நம்ம இப்போ வந்து முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இன்னும் எத்தனை காலம்தான் போஸ்ட்டு இதெல்லாம் வரும்னு நம்மளும் எதிர்பார்க்க முடியாது. டெய்லி வந்து மெயில் செக் பண்ணணும். டிபார்ட்மெண்ட்லேருந்து மெயில் வருதா, இதுக்கு எதுவும் வந்திருக்கா, உங்களுக்கு பார்க்க தெரியலன்னா வேறு யார்கிட்டையாவது சொல்லி பார்க்க சொல்லி, இல்லை உங்கள் ஆடிட்ரு, அட்வொகேட்டு, அக்கௌண்டண்ட்டு யார்கிட்டையாவது போய் அப்பப்போ உங்களுக்கும் அந்த அக்கறை வேணும். நீங்களும் அந்த மெயிலை அப்பப்போ செக் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து நிம்மதியாக GST-ல் வந்து வியாபாரம் பண்ணலாம், பெரிய பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்கலாம். அதாவது GST officer வந்து நோட்டீஸ் அனுப்பிடுறாங்க, அவங்களுக்கு அதோட முடிஞ்சு போயிடுது. அப்புறம் அந்த ரெக்கவரி டயத்தில் தான் வந்து கிளைண்ட்டை வந்து பார்த்து போட்டு பேங்க் அட்டாச்மெண்ட்டு அது இதுன்னு போட்டு நிறைய இதாக இருக்குது. இதனால் வந்து கிளைண்ட்டு தான் வந்து மன உளைச்சலுக்கு ஆகிறாங்க. அசசி தான் ரொம்ப, வியாபாரிகள் தான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆகிறாங்க. இதை வந்து GST counselling authority தான் டிசைட் பண்ணிட்டு, இப்போ இன்கம் டேக்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அண்டர் செக்ஷன் 151 அமெண்ட்மெண்ட்டில் கம்பேக் திருப்பி இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு ரீஅசஸ்மெண்ட் ஆர்டர் போடுறாங்க. அது மாதிரி GST counselling அத்தாரிட்டியும் ரெஃபர் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து திருப்பி இந்த மாதிரி மெயில் பார்த்து ரிப்ளை கொடுக்காதவங்களுக்கு, அப்பீல் போகாதவங்களுக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாதவங்களுக்கு, இல்லை சின்ன விஷயந்தான், ஆனால் அது வந்து ஆர்டரில் வந்து பார்த்திங்கன்னா பெனால்ட்டி, இன்ட்ரெஸ்ட்டு இது மாதிரி நிறைய நிறைய பெரிய பெரிய வேல்யூ ஆயிடுது. அதனால் திருப்பி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து GST counselling authority கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதை நான் வியாபாரிகளுக்கு சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.